அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இரவு எட்டு நாற்பதுக்கு மேலே நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்றது. இந்த திதியில், அதாவது எட்டு நாற்பத்தஞ்சுக்கு சரியான இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை அடைவதற்காக ஒரு ஐந்தே நிமிடம் போதும், அல்லது இரண்டு நிமிடம் கூட போதும். இந்த நிமிடத்தில் இந்த பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் அது குறைய ஆரம்பிக்கும். முற்றிலுமாக கடன் தீர ஆரம்பிக்கும். என்ன செய்ய வேண்டும், இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே வராஹி அன்னை வழிபாடு ரொம்ப சிறப்புக்குரிய வழிபாடு. அதாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்களும் சரி, கடன் தொல்லை சரியாகணும் அப்படின்னு நினைப்பவர்களும் சரி, செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வரும்போது அந்த பிரச்சனைலாம் நமக்கு வந்து தீர ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை வழிபாடுனாலே சிறப்பான வழிபாடு தான் அம்மனுக்கு வழிபாடு செய்வது. இந்த வழிபாட்டின் மூலமாக நமக்கு வந்து திதியும் பஞ்சமி திதி இருப்பதனால நீங்கள் வழிபாடு செய்யும்போது, அதாவது வராஹி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்தாலும் இந்த எட்டு நாற்பத்தஞ்சுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துக்கோங்க. இப்போது செவ்வாய்க்கிழமை நான் பஞ்சமி பூஜை செய்யலாமா அப்படிங்கிறத நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு நீங்கள் தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் நமக்கு வந்து திதி பார்த்தீங்கன்னா எட்டு நாற்பதுக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. நீங்கள் எட்டு நாற்பதுக்கு மேலே நீங்கள் பூஜை செய்து முடிக்கலாம், மணி பத்தாயிடும். ஸோ நீங்கள் வந்து இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செய்துட்டு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா முழுவதுமே நமக்கு திதி இருக்கின்றது. பஞ்சமி பூஜை புதன்கிழமை செய்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கான பதிவுகள் நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பரிகாரம், ஏன்னா நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் கடன் தொல்லை நீங்குவதற்கு செய்கின்ற இந்த பரிகாரம் நமக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. அதனால் பரிகாரம் மட்டும் நீங்கள் செய்தால் போதும். புதன்கிழமை பஞ்சமி பூஜை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்பயும் போல வராகி அன்னைக்கு சொந்த வீட்டிற்காக வழிபாடு செய்து கொள்ளலாம். எட்டு நாற்பத்தஞ்சுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரே ஒரு வெற்றிலே நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் ஐந்து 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 மூன்று ஐந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்து அந்த ஐந்து ஐந்துன்னு எழுதிருப்பீங்களா, அதற்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கல்லுப்பு போட்டு ஒரு ஐந்து மிளகு அதில் போட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள், அதாவது அரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அந்த மஞ்சள் தூள் அதற்கு மேலே போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு சிவப்பு நிற துணியோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பாளத்தட்டு சின்னதாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த தட்டுக்கு மேலே இந்த பரிகாரத்தை வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற துணி விரித்து அதற்கு மேலே இந்த வெற்றிலை பரிகாரத்தை நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து வராகியம்மனுடைய படம் உங்ககிட்ட இருக்கின்றது அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. படம் இல்லை அப்படி இருப்பவர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. அம்மன் படத்திற்கு முன்னாடி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடி கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். வராகியம்மனுடைய படமோ சிலை இல்லை அப்படிங்கிறவங்க இருக்கின்றது அப்படின்னா வராஹி அம்மன் படத்துக்கிட்ட வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா வியாழக்கிழமை எடுக்கணும். செவ்வாய்க்கிழமை இருக்கட்டும், புதன்கிழமை இருக்கட்டும், வியாழக்கிழமை மாலை நேரம் அல்லது காலை நேரம், ரெண்டு நேரம் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை அப்படியே கால்படாத இடத்துல வந்து அதை அப்படியே போட்டுருங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை எவ்வளோ இருக்கின்றதோ அத்தனை கடன் பிரச்சனை உங்களுக்கு வந்து தீர ஆரம்பிக்கும். இனிமேல் நீங்கள் கடன் வாங்குவதற்கான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. வீண் விரை செலவுகள் உங்களுக்கு வராது. உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை நிச்சயமாக செய்து பாருங்கள். வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து செய்யும்போது உங்களுக்கு இனிமேல் கடன் தொல்லை அப்படிங்கிறதே உங்களுக்கு வரவே வராது. நிம்மதியாக ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதற்கு ஒரு இரண்டு நிமிடம் கூட தேவைப்படாது. இந்த பரிகாரம் செய்யும் போதும் இந்த பரிகாரம் செய்து பாருங்க, நல்ல பலனை பெற்று நிம்மதியாக வாழ முடியும். புதன்கிழமை காலை நீங்கள் எழுந்திரிச்சிட்டு வராஹி அம்மனுக்கு வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. மாலை நேரம் பூஜை செய்துக்கோங்க. அதற்கான பதிவுகள் நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு வந்து வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. எந்தெந்த தீபம் ஏற்றி வை வைத்து வழிபாடு செய்யணும் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அந்த தீபம் ஏற்றலாம். தேங்காய் தீபம் ஏற்றலாம், நார்மலாக அகல் விளக்கு ஏற்றலாம், ஏலக்காய் தீபம் ஏற்றலாம், மருதாணி இலை தீபம் ஏற்றலாம், செம்பருத்தி இலை தீபம் ஏற்றலாம், வெற்றிலை இலை தீபம் ஏற்றலாம். நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதற்கேற்றபோல் நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். நமக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து ஒரே வேண்டுதல் வைத்து முழு மனதோட நீங்கள் பிரார்த்தனை செய்து வராகியம்மன்கிட்ட நீங்கள் வந்து சரணாகதி அடைந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு மூன்று பஞ்சமி வருவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். ஸ்ட்ராங்காக நீங்கள் நம்பணும், நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். அப்படி நம்பும்போது நம்மளுடைய மனமானது அந்த வேண்டுதல் நடக்கும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் தாட்டோடு இருக்கும்போது நமக்கு அது வந்து சீக்கிரம் நமக்கு நட நடக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் வந்து எப்போதுமே நமக்கு அந்த ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அது நடக்கிற மாதிரியும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பணும். அப்படி நீங்கள் நம்பிக்கையில் இருக்கும்போது உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். வராகியன்னை உங்களுக்கு நிச்சயமாக செய்து கொடுப்பாங்க. உங்களுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றுமே நடக்குங்க. நம்பிக்கையுடன் இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.